Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி கோவக்காய் வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான கோவக்காயை நம்ம எடுத்து கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ கோவக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான நம்ம வறுவலுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதை முதல்ல வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம். காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம காஷ்மீரி மிளகாய் தூளும் ஒரு டீஸ்பூன் நம்ம சேர்ப்போம். அதனால் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து இதெல்லாம் வறுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக நீங்கள் வந்து எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு மட்டும் சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு இருந்தாலும் நீங்கள் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் துருவலும் சேர்த்து ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளித்து விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு விடுங்க. இது வறுவல்னால கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக தான் செலவாகும். கடுகு, சீரகம், உளுந்து, அது கூட கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து எடுத்துகிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க கோவக்காவை சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து லோவிலேருந்து மீடியம் ஃப்ளேம் வரைக்கும் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த காய் நல்லா வெந்து வரும். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், உப்பு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். அது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வறுத்த ஜாமான்லாம் நல்லா ஆறிடுச்சு. அது கூட ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்திங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் காய் மட்டும் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல பகலமான பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கும்போது சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும். இது கூட நம்ம பூண்டு சேர்த்து இப்போ கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு அஞ்சு பூண்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு அரை கிலோ அளவுக்கு கோவக்காய்க்கு இந்த மசாலா ஜாமான் வந்து சரியாக இருக்கும். ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க இப்போது, இல்லாட்டி தீஞ்சு போயிடும். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வைங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ உப்பு பத்தலை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பும் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் பொறுமையாக வேக வைக்கணும்.
இப்போ மூடி போட்டுட்டு வேக வைக்கும்பொழுது உங்களுக்கு நல்லா குக் ஆயிரும். அந்த மசாலாலாம் உள்ளே நல்லா இறங்கி வந்துடும். மூடி போட்டு மூடி போட்டு நீங்கள் வந்து குக் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த காய் வந்து நல்லா வெந்திருக்கும். நம்ம தண்ணியே நம்ம சேர்க்காம இந்த எண்ணெயிலே நம்ம வதக்கி விட்டு வேக வச்சு செய்கிறதுனால இந்த மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு நம்ம வேக வைக்கிறோம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வறுவல் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி கூட ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி கோவக்காய் வறுவல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you thank you for watching.